வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். காராமணினா ஒன்றும் கிடையாது மக்களே, தமிழில் வந்து இந்த பெரும் பயிறு, தட்டை பயிறு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து காராமணி. காராமணியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது இது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். காராமணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எல்லாம் அதிக அளவில் இருக்குது. செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் எல்லாம் இருக்குது. பயோசனின் என்ற பைட்டோ நியூட்ரியன்ஸ் காணப்படுது. மேலும் காராமணியில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார் சத்தெல்லாம் இருக்குது அப்படின்றதால இது வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நன்மைகள் கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தை வந்து அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளையும் ஏற்படாமல் காராமணி வந்து தடுக்கும். அப்போது உங்களுக்கு இந்த செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். நச்சுக்களை நீக்கும் காராமணி, அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு விளைவிக்கக்கூடிய கிருமிகள், கழிவுகள் எல்லாத்தையுமே காராமணி நமக்கு நீக்கிடும். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலினுடைய அந்த செயல்பாடுகளை தடை செய்யும். இதனால் செல்கள் வந்து பாதிப்படுவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நல்ல தூக்கத்தை உங்களுக்கு வந்து காராமணி வந்து கொடுக்கும். ஸோ இயல்பாகவே நீங்கள் தூங்க ஆரம்பிப்பீங்க. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்து இருக்குது. இது உடலினுடைய சோர்வினை போக்கி ஸ்ட்ரெஸ் டென்ஷனை ரிலீவ் பண்ணி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்யும். தூக்கம் வராமல் தவிர்ப்பவர்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு படுத்தாங்கன்னா நல்ல தூக்கத்தை பெறலாம். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள்லாம் சுரக்க ஆரம்பித்து இயல்பாகவே தூக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த நைட் ஷிஃப்ட் வந்து அடிக்கடி பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக அந்த ஷிஃப்ட் பேசிஸ் மாற்றி வேலை பார்க்குறவங்களோட பொதுவாகவே பிடிக்காத வேலையை பார்த்துக்கிட்டு டென்ஷனில் வந்து தூங்காமல் இருக்கிறவங்க, இது மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது இயல்பாகவே தூக்கம் நன்றாக வர ஆரம்பிக்கும். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் B1, அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இந்த விட்டமின் வந்து இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேர்வதை தடை செய்வதோடு தமனிகளில் அடைப்புகள் ஏற்படுவதையும் தடுக்கும். அதனால் உங்களுக்கு இரத்த நாளங்களில் வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால்கள் எதுவும் இருக்காது. அந்த கொலஸ்ட்ரால் படிவெல்லாம் உங்களுக்கு க்யூர் பண்ணி நல்ல கொலஸ்ட்ராலை மட்டும் வளமான லெவலில் வைத்துக்கொண்டு கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சி இதயத்துக்கு ரத்தம் வந்து சிறப்பான லெவலில் செல்வதற்கு வழிவகை செய்கிறதுக்கு காராமணி உதவிகரமாக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். காராமணியானது குறைந்த கொழுப்பு கொண்டு இருக்குது. ஆனால் அதில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நார் சத்தான இருக்கிறதால இது செரிமானத்தை வந்து தூண்டுவதோட அதிக பசி உங்களுக்கு ஏற்படாமல் தடுக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அந்த பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதால எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்களாம் காராமணியை சாப்பிடுங்க. இதில் இருக்கக்கூடிய குறைந்த கலோரி, நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும். அதிகமாக உங்களை சாப்பிட விடாமல் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் உடல் எடையை வந்து ஈஸியாக குறைக்கலாம். அதுக்கு காராமணி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரத்த சோகையை காராமணி உங்களுக்கு தடுக்கும். உடலில் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தானது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து மிக கரெக்டான அளவில் நமக்கு வைக்கிறதால காராமணியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும் போது ரெட் பிளட் செல்ஸ் வந்து நமக்கு ரத்தத்தில் கரெக்டான அளவில் இருக்கும். ஸோ அது காராமணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையெல்லாம் க்யூர் ஆகிடும். நமக்கு ரெட் பிளட் செல்ஸ் கரெக்டாக இருக்கும்போது ஹீமோகுளோபின் வந்து தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். ஹீமோகுளோபின் கரெக்டாக இருக்கும்போது ஹீமோகுளோபின் எல்லா உறுப்புகளுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்வதால் உடல் சுறுசுறுப்பாகிடும். ரத்த சோகையெல்லாம் நமக்கு இருக்காது. அதுக்கு காராமணி நமக்கு ஹெல்ப் பண்ணும். சருமம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம், இது எல்லாத்தையுமே வந்து சருமம் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவதை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை வந்து நமக்கு பாதுகாக்கும். ஸோ அந்த மாதிரி சருமத்தை பாதுகாக்கிறதால தான் காராமணி என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய தெளிவான பளபளப்பான சருமத்தை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் சருமத்தை நீங்கள் எப்போதுமே பாதுகாத்துக் கொள்வதற்கு காராமணி எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகளை காராமணி உங்களுக்கு வந்து பாதுகாக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்றவை எலும்புகளினுடைய பாதுகாப்புக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எலும்புகளை பாதுகாக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்பை பலப்படுத்தி வச்சுக்கொள்வதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். இதனால் வயதான காலத்தில் வரக்கூடிய எலும்பு சார்ந்த குறைபாடுகள் வந்து நமக்கு தவிர்க்கப்படும். எளிதில் நம்ம கீழே விழுந்துட்டா கூட எலும்புகள் எளிதில் உடையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு காராமணியில் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு காராமணி ஹெல்ப் பண்ணும். காராமணியில் காணப்படக்கூடிய மெக்னீசியமானது இன்சுலினுடைய சுரப்பை சீராக்கும். இதனால் சர்க்கரை நோய் நமக்கு கட்டுக்குள்ள இருக்கும். மேலும் காராமணி நம்மளுடைய உடல் சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்திற்கும் வந்து வழிவகை செய்யும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது காராமணியை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. காராமணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் ஊட்டச்சத்து குறைபாடுகளை பூர்த்தி செஞ்சு பலவிதமான நோய்களை குணப்படுத்தி அந்த நோய்கள் எல்லாம் மீண்டும் வராமல் தடுக்கும். நீங்களும் நலமோடு இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களை.